அகமதாபாத்தில் கோலாகலமாக நடைபெற்று வரும் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஜகந்நாதர் ரத யாத்திரையின் போது பெரும் பரபரப்பு. ஊர்வலத்தில் பங்கேற்ற யானைகள் திடீரென மிரண்டு ஓடியதால் பக்தர்கள் மத்தியில் பீதி ஏற்பட்டது. காடியா பகுதியில் ஊர்வலம் சென்று கொண்டிருந்த போது மூன்று யானைகள் மிரண்டு ஓடின. இதனால் ரத யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த பாதுகாப்பு படையினரும் நிபுணர் குழுவினரும் யானைகளை அமைதிப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டனர். யானைகளை மேலும் ஆத்திரமூட்டாமல் இருக்க யாரும் விசிலடிக்க வேண்டாம் என காவல்துறையினருக்கும் தன்னார்வலர்களுக்கும் அதிகாரிகள் கடுமையான உத்தரவு பிறப்பித்தனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு ஒரு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற இந்த ரத யாத்திரையில் பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியிலும் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிலைமை சீரானதைத் தொடர்ந்து ரத யாத்திரை மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தது.